ஸோ உவமைச் சொல் அகராதியில் இன்றைக்கி ரெண்டாவது பகுதி என்னன்னு பார்த்துடலாம். ஸோ இது 6வது பேஜ்லேருந்து 10வது பேஜ் வரைக்கும் பார்த்துடலாம். ஸோ கடைசியாக வந்து அட்டமத்து சனியை வட்டிக்கு வாங்கினார் போல அப்படிங்கிறத பார்த்துருப்போம். ஸோ இப்போ வந்து அட்டா துட்டி கொள்ளித்தேல், அட்டா துட்டி கொள்ளித்தேல், அட்டாலும் பால் சுவையிற் குன்றாது, அட்டாலும் பால் சுவையிற் குன்றாது, அட்டையை எடுத்து மெத்தையில் வைத்தாலும் செத்தையை செத்தையை நாடும், அட்டையை எடுத்து மெத்தையில் வைத்தாலும் செத்தையை செத்தையை நாடும், அணி ஊனும் ஆமை நடையும், அணி ஊனும் ஆமை நடையும், அணி கொம்பிலும் ஆமை கிணற்றிலும், அணி கொம்பிலும் ஆமை கிணற்றிலும், அணி அணி நொட்டினதும் தென்னமரம் விழுந்ததும், அணி நொட்டினதும் தென்னமரம் விழுந்ததும், அணி பூண்ட நாய் போல, அணி பூண்ட நாய் போல, அணியத்திலே கிழிஞ்சாலும் கிழிஞ்சது ஆமரத்திலே கிழிஞ்சாலும் கிழிஞ்சது, அணியத்திலே கிழிஞ்சாலும் கிழிஞ்சது அமரத்திலே கிழிஞ்சாலும் கிழிஞ்சது, அணுவும் மலையாம் மலையும் அணுவாம், அணை கடந்த வெள்ளத்தை மறிப்பவர் யார்? அணுவும் மலையாம் மலையும் அணுவாம், அணை கடந்த வெள்ளத்தை மறிப்பவர் யார்? அணை கடந்த வெள்ளம் அழுதாலும் திரும்புமா? அணை கடந்த வெள்ளம் அழுதாலும் திரும்புமா? அண்டங்காக்காய் குளறுகிறாய் போல, அண்டங்காக்காய் குளறுகிறா போல, அண்டத்தில் இல்லாதது பிண்டத்தில் உண்டோ? அண்டத்து கொத்தது பிண்டத்துக்கும், அண்டத்தில் இல்லாதது பிண்டத்தில் உண்டோ? அண்டகத்து கொத்தது பிண்டகத்தும், பிண்டகத்துக்கும். ஓகே, அண்டகத்தில் இல்லாதது பிண்டகத்தில் உண்டோ? அண்டகத்து கொத்தது பிண்டகத்தும், பிண்டகத்தும். அண்டத்தை கையில் வைத்தாட்டும் பிடாரிக்கு சுண்டைக்காய் எடுப்பது பாரமா? அண்டத்தை கையில் வைத்தாட்டும் பிடாரிக்கு சுண்டைக்காய் எடுப்பது பாரமா? அண்ட நிழலில்லா போலும் பேர் ஆளா விருட்சம், அண்ட நிழலில்லா போனாலும், அண்ட நிழலில்லா போனாலும் பேர் ஆளா விருட்சம். அண்டாத பிடாரி ஆறு கடங்குவாள், அண்டா பிடாரி ஆறு கடங்குவாள். அண்டை வீட்டுச் சண்டை கண்ணுக்கு குளிர்ச்சி, அண்டை வீட்டுச் சண்டை கண்ணுக்கு குளிர்ச்சி. அன்றார ஆயிரம் பொன்னிலும் நின்னார ஒரு காசு பெரிது, அன்னார ஆயிரம் பொன்னிலும் நின்னார ஒரு காசு பெரிது. அண்ணனார் சேலையிலே அள்ளியுண்ண போகிறாள், அண்ணனார் சேலையிலே அள்ளியுண்ண போகிறாள். அண்ணனிடத்தில் 6 மாதம் வாழ்ந்தாலும் அந்நியிடத்தில் அரை நாழி வாழலாமா? அண்ணனிடத்தில் 6 மாதம் வாழ்ந்தாலும் அந்நியிடத்தில் அரை நாழி வாழலாகுமா? அண்ணனுக்கு தம்பி அல்லவென்று போகுதோ? அண்ணனுக்கு தம்பி அல்லவென்று போகுதா? அண்ணனுக்கு பெண் பிறந்தால் அத்தை அசனாட்டாள், அண்ணனுக்கு பெண் பிறந்தால் அத்தை அசனாட்டாள். அண்ணனை கொன்ற பழி சந்தையிலே தீர்த்து கொள்கிறது, அண்ணனை கொன்ற பழி சந்தையிலே தீர்த்து கொள்கிறது. அண்ணன் தம்பிதான் ஜென்ம பகையாளி, அண்ணன் தம்பிதான் ஜென்ம பகையாளி. அண்ணன் பெரியவன் அப்பா காலைப்பிடி, அண்ணன் பெரியவன் அப்பா காலைப்பிடி. அண்ணன் பெரியவன் சிற்றப்பா சுருட்டுக்கு நெருப்பு கொண்டு வா, அண்ணன் பெரியவன் சிற்றப்பா சுருட்டுக்கு நெருப்பு கொண்டு வா.
அண்ணாக்கும் தொண்டையும் அதிர அடிச்சது. அண்ணாக்கும் தொண்டையும் அதிர அடிச்சது. அண்ணாண்டி வாரும் சண்டையை ஒப்புக்கொள்ளும். அண்ணாண்டி வாரும் சண்டையை ஒப்புக்கொள்ளும். அண்ணாமலையாருக்கு 64 பூசை. அண்ணாமலையாருக்கு 64 பூசை. ஆண்டிகளுக்கு 74 பூசை. அண்ணாமலையாருக்கு 64 பூசை. ஆண்டிகளுக்கு 74 பூசை. அண்ணாமலையார் அருளாண்டால் மன்னார்சாமி மயிரை பிடுங்குமா? அண்ணாமலையார் அருளாண்டால் அருளுண்டானால், அண்ணாமலையார் அருள் உண்டானால் மன்னார்சாமி மயிரை பிடுங்குமா? அண்ணாவுக்கு மனது வரேனும் மதனி பிள்ளை பெறவேணும். அண்ணாவுக்கு மனது வரவேணும் மதனி பிள்ளை பெறவேணும். அண்ணா கண்டனார் இன்னா வந்தனர். அண்ணா அன்னு கண்டனர் இன்னு வந்தனர். அன்னு களி அன்று களி. அன்னு களி அன்று களி. அண்ணி குடிக்க தண்ணி இல்லை ஆனை மேல் அம்பாரி வேணுமாம். அன்னு குடிக்க தண்ணி இல்லை ஆனை மேல் அம்பாரி வேணுமா? அன்னைக்காடை இன்னைக்கு கோடை என்னைக்கு விடியும் இடையன் தரித்திரம். அன்னைக்காடை இன்னைக்கு கோடை என்னைக்கு விடியும் இடையன் தரித்திரம். அன்னை கொழுந்ததனை அழித்தொழிக்க போறானா? அன்னை கொழுந்தினதை அழித்தொழிக்க போறானா? அதிக ஆசை அதிக நஷ்டம். அதிக ஆசை அதிக நஷ்டம். அதிக ஆசை மிகு தரித்திரம். அதிக ஆசை மிகு தரித்திரம். அதிக கரிசனமானாலும் ஆம்படையானை அப்பா வென்கலாமா? அதிக கரிசனமானாலும் ஆம்படையானை அப்பா வென்கலாமா? அதிகாரம் இல்லாவிட்டால் பரிகாரம் வேணும். அதிகாரம் இல்லாவிட்டால் பரிகாரம் வேணும். அதிகாரியுடனே எதிர்பண்ணலாமா? அதிகாரியுடனே எதிர்பண்ணலாமா? அதிகாரியும் தலையாரியும் கூடினால் விடியும் மட்டும் திருடலாம். அதிகாரியும் தலையாரியும் கூடினால் விடிய மட்டும் திருடலாம். அதிகாரி வீட்டில் திருடி தலையாரி வீட்டில் வைத்தது போல். அதிகாரி வீட்டில் திருடி தலையாரி வீட்டில் வைத்தது போல். அதிகாரி வீட்டு கோழி முட்டை குடியானவன் வீட்டு அம்மிக்கல் உடைத்ததுவாம். அதிகாரி வீட்டு கோழி முட்டை குடியானவன் வீட்டு அம்மிக்கல்லை உடைத்ததுவாம். அதிக்கிரமமான ஊரிலே கொதிக்கிற மீனும் சிரிக்குதாம். அதிக்கிரமமான ஊரிலே கொதிக்கிற மீனும் சிரிக்குதாம். அதிர்ஷ்டம் ஆறாய் பெருகுகிறது. அதிர்ஷ்டம் ஆறாய் பெருகுகிறது. அதிர்ஷ்டங்கெட்ட கழுக்காணி. அதிர்ஷ்டங்கெட்ட கழுக்காணி. அதிர்ஷ்டங்கெட்ட துக்குரிக்கு 60 நாளையும் தியாச்சியம். அதிர்ஷ்டங்கெட்ட துக்குரிக்கு 60 நாளும் தியாச்சியம். அதிர்ஷ்டம் இல்லாதவனுக்கு களப்பால் வந்தாலும் பூனை குடிக்கும். அதிர்ஷ்டம் இல்லாதவனுக்கு களப்பால் வந்தாலும் பூனை குடிக்கும். அதிர்ஷ்டவான் மண்ணை தொட்டாலும் பொன்னாகும். அதிர்ஷ்டவான் மண்ணை தொட்டாலும் பொன்னாகும். அதிய குதியால் கருமாரி பாய்ச்சல். அதியா குதியால் கருமாரி பாய்ச்சல். அதிரந்தடித்தாருக்கு ஐயனாரும் இல்லை பிடாரியும் இல்லை. அதிரந்தடித்தாருக்கு ஐயனாரும் இல்லை பிடாரியும் இல்லை. அதிலே குறைச்சலில்லை ஆட்டடா பூசாரி. அதிலே குறைச்சலில்லை ஆட்டடா பூசாரி. அதிலேயும் இது புதுமை அவன் செத்தது மெத்த அருமை. அதிலேயும் புதுமை அவன் செத்தது மெத்த அருமை. அவன் கையை எடுத்து அவன் அதின் கண்ணிலே குத்துகிறது. அதின் கையிலே எடுத்து அதின் கண்ணிலே குத்துகிறது. அதெல்லாம் உண்டிட்டோடு வாவென்பாள். அதெல்லாம் உண்டிட்டு வாவென்பாள். அதெல்லாம் உண்டிட்டு வாவென்பாள். அதை விட்டாலும் கதியில்லை, அப்புறம் போனாலும் வழியில்லை. அதை விட்டாலும் கதியில்லை, அப்புறம் போனாலும் விதியில்லை. அத்தத்தின் மிகுதி அல்லவா அம்பட்டன் பெண் கேட்க வந்தது. அத்தத்தின் மிகுதி அல்லவா, அத்தத்தின் மிகுதி அல்லவா அம்பட்டன் பெண் கேட்க வந்தது. அத்தனையும் நேர்ந்தால் உப்பிட மறந்தாள். அத்தனையும் நேர்ந்தால் உப்பிட மறந்தாள். அத்தி பூத்தாற் போல் இருக்கிறது. அத்தி பூத்தாற் போல் இருக்கிறது. அத்திப்பழத்தை பிட்டு பார்த்தால் அத்தனையும் புழு. அத்திப்பழத்தை பிட்டு பார்த்தால் அத்தனையும் புழு. அத்தி மரத்திலே தொத்திய கனி போல. அத்தி மரத்திலே தொத்திய கனி போல. அத்து மீற போனான் பித்து கொல்லியானான். அத்து மீற போனான் பித்து கொல்லியானான். அத்தைக்கு மீசை முளைத்தால் சிறப்பாவென்று கூப்பிடுகின்றான். சிற்றப்பாவென்று கூப்பிடுகிறேன். அத்தைக்கு மீசை முளைத்தால் சிற்றப்பாவென்று கூப்பிடுகிறேன். அத்தைக்கு மீசை முளைத்ததால் சிற்றப்பாவென்று கூப்பிடுகிறேன். அத்தை கொழிய பித்திக்கில்லை ஔவையாரிட்ட சாபத்தீடு. அத்தை கொழிய பித்தைக்கில்லை ஔவையாரிட்ட சாபக்கேடு. அத்தைத்தான் சொல்லுவானேன் வாயைத்தான் வலிப்பானேன். அத்தைத்தான் சொல்லுவானேன் வாயைத்தான் வலிப்பானேன். அத்தை மகன் அம்மான் மகள் சொந்தம் போல. அத்தை மகன் அம்மான் மகள் சொந்தம் போல. அத்தோட நின்னது அலைச்சல் கொட்டோட நின்னது குலைச்சல். அத்தோட நின்னது அலைச்சல் கொட்டோட நின்னது குலைச்சல். அந்தி சிந்தி அழகு ஒழுகுகிறது. அந்த சிந்தி அழகு ஒழுகிறது. அந்தணர் மனையில் சந்தனம் மணக்கும். அந்தணர் மனையில் சந்தனம் மணக்கும். அந்தரத்தில் கோலெறிந்த அந்தகனைப் போல. அந்தரத்தில் கோலெறிந்த அந்தகனைப் போல. அந்தலை கெட்டு சிந்தலை மாறி கிடக்குது. அந்தலை கெட்டு சிந்தலை மாறி கிடக்குது. அந்த வெக்கத்தை யாரோடு சொல்லுகிறது? அந்தலை கெட்டு சிந்தலை மாறி கிடக்கிறது. அந்த வெக்கத்தை யாரோடு சொல்கிறது? அந்தி பந்தி போலத்தான் வாழ்க்கை சரப்பி தட்டியலும். அந்தி பந்தி போலத்தான் வாழ்க்கை சரப்பி தட்டியலும். அந்து கண்ணிக்கு அழுதாலும் வாரானாம் ஆம்படையான். அந்து கண்ணிக்கு அழுதாலும் வாரானாம் ஆம்படையான். அப்பஞ்சுட்டது திட்டையிலே அவளடித்தது சட்டியிலே. அப்பஞ்சுட்டது திட்டையிலே அவள் இடித்தது சட்டியிலே. அப்பத்தை எப்படி சுட்டாலோ அந்த தித்திப்பை எப்படி நுழைத்தாலோ. அப்பத்தை எப்படி சுட்டாலோ அதில் தித்திப்பை எப்படி நுழைத்தாலோ. அப்பமென்று பிட்டு காட்ட வேண்டுமா? அப்பமென்றால் பிட்டு காட்ட வேண்டுமா? அப்பனருமை அப்பன் மாண்டால் தெரியும். உப்பினருமை உப்பில்லாவிட்டால் தெரியும். அப்பனருமை அப்பன் மாண்டால் தெரியும். உப்பினருமை உப்பில்லாவிட்டால் தெரியும். அப்பனோட போறவளுக்கு அண்ணனேது தம்பியேது. அப்பனோட போறவளுக்கு அண்ணனேது தம்பியேது. அப்பன் செத்தும் தம்பி கழுகிறதா? அப்பன் செத்தும் தம்பி கழுகிறதா? அப்பன் சோற்று கழுகிறான் பிள்ளை கோதானம் செய்கிறான் கும்பகோணத்தில். பிள்ளை அப்படின்னா கும்பகோணத்தில். அப்பன் சோற்று கழுகிறான் பிள்ளை கோதானம் செய்கிறான். கும்பகோணத்தில் கோதானம் செய்கிறான். அப்பாவென்றால் உச்சி குளிருமா? அப்பாவென்றால் உச்சி குளிருமா? அப்பாவிடமில்லை வெட்டிய கத்துமில்லை. அப்பாவிடமில்லை வெட்டிய கத்துமில்லை. அப்பியாசம் கூதா வித்தை கூசா வித்தை. அப்பியாசம் கூசா வித்தை. அப்பியாச வித்தைக்கு அழிவில்லை. அப்பியாச வித்தைக்கு அழிவில்லை. அமெரிக்கை ஆயிரம் பெறும். அமெரிக்கை ஆயிரம் பெறும்.
அமாவாசை பருக்கை என்றைக்கும் அகப்படுமா? அமாவாசை பருக்கை என்றைக்கும் அகப்படுமா? அமிஞ்சியுண்டோ குப்பு நாயகரே. அமிஞ்சியுண்டோ குப்பு நாயகரே. அமுதமுண்கிற வாயால் விஷம் உண்பார்களா? அமுதமுண்கிற வாயால் விஷம் உண்பார்களா? அமுதுபடி பூஜ்ஜியம் ஆடம்பரம் அதிகம். அமுதுபடி பூஜ்ஜியம் ஆடம்பரம் அதிகம். அமைச்சனில்லா அரசும் ஆம்படைனில்லா வாரிலையும். அமைச்சனில்லா அரசும் ஆம்படைனில்லா வாரிலையும். அம்பட்ட கிருது வண்ணார ஒயில். அம்பட்ட கிருது வண்ணார ஒயில். அம்பட்டனை மந்திரத்தனத்துக்கு வைத்து கொண்டது போலே. அம்பட்டனை மந்திரத்தனத்துக்கு வைத்து கொண்டது போலே. அம்பட்டன் குப்பையை கிண்டினால் மயிர் மயிராய் புறப்படும். அம்பட்டன் குப்பையை கிண்டினால் மயிர் மயிராய் புறப்படும். அம்பட்டன் கை கண்ணாடி போல. அம்பட்டன் கை கண்ணாடி போல. அம்பட்டன் கை கண்ணாடி போல. அம்பட்டன் பல்லாக்கேறினது போல. அம்பட்டன் பல்லாக்கேறினது போல. அம்பட்டன் பிள்ளைக்கு மயிர் அருமையா? அம்பட்டன் பிள்ளைக்கு மயிர் அருமையா? அம்பலக்கழுதை அம்பலிலே கிடந்தால் என்ன, அடுத்த திருமாலத்தில் கிடந்தால் என்ன? அம்பல கவிதை அம்பலிலே கிடந்தால் என்ன, அடுத்த திருமாலத்தில் கிடந்தால் என்ன? அம்பலத்திலே கட்டுச்சோறு அவிழ்த்தார் போல. அம்பலத்திலே கட்டுச்சோறு அவிழ்த்தார் போல. அம்பலத்திலே பொதியவிழ் காது. அம்பலத்திலே பொதியவள் காது. அம்பலத்தேறும் பேச்சை அடக்கம் பண்ண பார்க்கிறான். அம்பலத்தில் ஏறும் பேச்சை அடக்கம் பண்ண பார்க்கிறான். அம்பானி தைத்தது போல பேசுகிறான். அம்பானி தைத்தது போல பேசுகிறான். அம்பத்தூர் வேளாண்மை யானை கட்ட தாள் வானம் மட்டும் போர் ஆறு கொண்ட பாதி தூறு கொண்ட பாதி. அம்பாத்தூர் வேளாண்மை யானை கட்ட தாள் வானம் மட்டும் போர் ஆறு கொண்டது பாதி தூறு கொண்டது பாதி. அம்மா குதிர் போல ஐயா கதிர் போல. அம்மா குதிர் போல ஐயா கதிர் போல. அம்மாளுக்கு தெரியாது ஐயாவுக்கு வடுகு தெரியாது. அம்மாளுக்கு தமிழ் தெரியாது ஐயாவுக்கு வடுகு தெரியாது. அம்மாவுக்கு தமிழ் தெரியாது ஐயாவுக்கு வடுகு தெரியாது. அம்மாள் தெருளுவதற்கு முன் ஐயா உருளுவார், ஐயர் உருளுவார். அம்மாள் தெருளுவதற்கு முன் ஐயர் உருளுவார். அம்மானும் மருமகனும் ஒரு வீட்டு காலடிமை. அம்மானும் மருமகனும் ஒரு வீட்டு காலடிமை. அம்மான் வீட்டு வெள்ளாட்டியை அடிக்க அதிகாரியை கேட்க வேணுமா? அம்மான் வீட்டு வெள்ளாட்டியை அடிக்க அதிகாரியை கேட்க வேணுமா? அம்மி மிதித்து அருந்ததி பார்த்தது போல பேசுகிறாள். அம்மி மிதித்து அருந்ததி பார்த்தது போல பேசுகிறாள். அம்மி மிடுக்கோ அரைப்பவள் மிடுக்கா. அம்மி மிடுக்கா அரைப்பவள் மிடுக்கா. அம்மி இருந்து அரணை அழிப்பான். அம்மி இருந்து அரணை அழிப்பான். அம்மை கமக்கலம் ஆக்கிப்படை எனக்கமக்கலம் பொங்கிப்படை. அம்மை கலக்கலம் ஆக்கிப்படை எனக்கமக்கலம் பொங்கிப்படை. அம்மையார் அரைக்காசு அவளுக்கு தலை சிரைக்க முக்கார் காசு. அம்மையார் அரைக்காசு அவளுக்கு தலை சிரைக்க முக்கார் காசு. அம்மையார் நூற்கிற நூலும் பேரன் அரைஞ்சான் கயிற்று குஞ்சரி. அம்மையார் நூற்கிற நூலுக்கும் பேரன் அரைஞ்சான் கயிற்று குஞ்சரி. அம்மையார் வீட்டு தெய்வம் நம்மை விட்டு போகுமா? அம்மை வீட்டு தெய்வம் நம்மை விட்டு போகுமா? அம்மை வீட்டு தெய்வம் நம்மை விட்டு போகுமா? அயனிடத்தில் எழுத்தில் அணுவளவும் தப்பாது. அயனிட்ட எழுத்தில் அணுவளவும் தப்பாது. அயனிட்ட கணக்கு ஆருக்கும் தப்பாது. அயனிட்ட கணக்கு ஆருக்கும் தப்பாது. அயோக்கியவர் அழகு அபரஞ்சி சிமிழில் நஞ்சு. அயோக்கியர் அழகு அபரஞ்சி சிமிழில் நஞ்சு. ஐயா ஐயா அம்மா குறை கேழ்வரகு மறைக்கச் சொன்னாள். ஐயா ஐயா அம்மா குறை கேழ்வரகு மறைக்கச் சொன்னாள்.
ஐயா ஐயா குறை கேள்வர்க்கு மறைக்கச் சொன்னால். ஐயா சாமிக்கு கல்யாணம் அவரவர் வீட்டிலே சாப்பாடு, கோவிலிலே கொட்டு முழக்கு கடையிலே பாக்கு வெற்றிலை. ஐயா சாமிக்கு கல்யாணம் அவரவர் வீட்டிலே சாப்பாடு, கோவிலுக்கு கொட்டு முழக்கு கோவிலிலே கொட்டு முழக்கு கடையிலே பாக்கு வெற்றிலை. ஐயா தாசி கவனம் பண்ண அஞ்சாளின் சுமையஞ்சுத்து. ஐயா தாசி கவனம் பண்ண அஞ்சாளின் சுமையாச்சுது. ஐயா தாசி கவனம் பண்ண அஞ்சாளின் சுமையாச்சுது. ஐயா பாட்டுக்கு அஞ்சடியும் ஆறடியும் தாண்டும். ஐயா பாட்டுக்கு அஞ்சடியும் ஆறடியும் தாண்டும். அரகரவென்கிறது பெரிதோ ஆண்டிக்கிடுகிறது பெரிதோ. அரகரவென்கிறது பெரிதோ ஆண்டிக்கிடுகிறது பெரிதோ. அரகரவென்கிறது பெரிதோ ஆண்டிக்கிடுகிறது பெரிதோ. அரகரா வென்கிறவனுக்கு தெரியுமா அமுது படைக்கிறவனுக்கு தெரியுமா? அரகரா என்பவனுக்கு தெரியுமா அமுது படைக்கிறவனுக்கு தெரியுமா? அரங்கின்றி வட்டாலும் அறிவின்றி பேசலும் ஒன்று. அரங்கின்றி வட்டாடலும், அரங்கின்றி வட்டாடலும் அறிவின்றி பேசுதலும் ஒன்று. அரசினிலா படை வெட்டுவதரிது. அரசினிலா படை வெட்டுவதரிது. அரசனுக்கு ஒரு சொல் அடிமைக்கு தலை சுமை. அரசனுக்கு ஒரு சொல் அடிமைக்கு தலை சுமை. அரசனும் அறவும் சரி. அரசனும் அறவும் சரி. அரசனை கண்ட கண்ணுக்கு புருஷனை கண்டால் கொசு போல இருக்குது. அரசனை கண்ட கண்ணுக்கு புருஷனை கண்டால் கொசு போல இருக்குது. அரசனை நம்பி புருஷனை கைவிட்டார் போல. அரசனை நம்பி புருஷனை கைவிட்டார் போல. அரசன் அன்னு கொள்வான் தெய்வம் நின்னு கொள்ளும். அரசன் அன்னு கொள்வான் தெய்வம் நின்னு கொள்ளும். அரசன் கல்லில் மேல் வழுதுணை காய்க்கும் என்றால் கொத்தாளரங்காய் குலையார மென்பார்கள். அரசன் கல்லின் மேல் வழுதுணை காய்க்கும் என்றால் கொத்தாலாயிரம் குலையாயிரம் என்பார்கள். கொத்தாலாயிரம் குலையாயிரம் என்பார்கள். அரசன் கல்லில் வழுதுணை காய்க்கும் என்றால் கொத்தாலாயிரம் குலையாயிரம் என்பார்கள். அரசன் வழிபட்டது அவனி. அரசன் வழிபட்டது அவனி. அரசிலா நாடு அளக்களித்தார் போல. அளக்களித்தார் போல. அரசில நாடு அளக்களித்தார் போல. அரணை அழகு திறக்காது. அரணை அழகு திறக்காது. அரணை கடித்தால் மரணம். அரணை கடித்தால் மரணம். ஸோ இதோட வந்து 10 பேஜ் முடிஞ்சதுங்க. ஸோ அடுத்து நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம்.